அப்போ கேன்சர் செல்ஸுக்கு இன்ஃபர்மேஷன் வரலைன்னா என்ன ஆகும்? அந்த கேன்சர் செல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக செத்து போயிடும். ரேடியேஷன் அப்படிங்கிறது நம்ம நார்மலாக இந்த எக்ஸ்ரே இதில் பார்க்குற மாதிரியான ஒரு ரொம்ப சிம்பிளான அந்த மாதிரியான டெக்னிக் கிடையாது. இது வந்து இன்னுமே அட்வான்ஸ்ட். ஏன்னா நார்மல் எக்ஸ்ரே மாதிரி இது வந்து பல மடங்கு டோசேஜ் அதிகமாக இருக்கக்கூடியது. இப்போ நம்மளுக்கு தொண்டையில் வந்து இந்த கேன்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம அவ்வளோ ஹை பீம் ஆஃப் ரேடியேஷனை வந்து நம்ம அப்படியே கான்சென்ட்ரேட்டடாக கொடுக்கும் போது நம்மளுக்கு நடுவில் வந்து இந்த கேன்சர் இருக்குன்னா இப்போ நம்ம ஏதோ ஒரு சைடில் இருந்தால் அந்த பீமை கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும்? அந்த பீம் இப்படி பாஸ் ஆகும்போது அது எது வழியால பாஸ் ஆகுதோ அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் அஃபெக்ட் ஆகும். நம்மளால வந்து அந்த ஒரு இடத்த மட்டும் இது பண்ண முடியாது. இந்த ஒரு ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன செஞ்சாங்கன்னா அதை வந்து இனிமேல் இன்டென்சிட்டி மாடுலேட்டட் ரேடியேஷன் தெரப்பி IMRT அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஸோ இது என்ன பண்ணும்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு பீமா கொடுத்தா அது வந்து நிறைய டோஸ் வரும். ஸோ அப்போ அது என்ன பண்ணாங்க, அதை பிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு இடத்துல இருந்து நம்ம ஒரு 100 யூனிட்ஸ் ஆஃப் ரேடியேஷன் கொடுக்கணும்னு வச்சுக்கலாம். அந்த ஒரே பீம்ல இருந்து 100 யூனிட்ஸை கொடுக்காம அதைய ஒரு 10 பீமா பிரித்து ஒவ்வொன்றுல இருந்து 10 10 கொடுத்தா அப்போ என்ன ஆகும்? அந்த ரேடியேஷன் அந்த மற்ற நார்மல் டிஷ்யூவோட எக்ஸ்போஷர் டு ரேடியேஷன் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த டியூமர் கிட்ட அதை டார்கெட் பண்ணிடுவாங்க.